பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20ஆம் தேதி குரு கடகத்தில் இருந்து வக்ரமாக தான் இருக்கார். அது வக்ரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. டிசம்பர் 19 அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் நாங்கள் இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் நேர்கதியில் சஞ்சாரம் செய்வது சிறப்பு தான். வக்ரமாக இருந்தார் இவ்வளோ நாளாக. ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடாது. ராசிநாதன் வக்ரம் பெற்றால் கிடைக்கக்கூடிய பலன் கிடைக்காமல் போகும். சாதிக்கக்கூடிய விஷயங்கள் தடங்கள் ஏற்படும். ஆனால் இப்போது அப்கோர்ஸ் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறது. 19 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனால் 19 வயசுக்கு மேலே உள்ள இளைஞர்களுக்கு இந்த சனி பகவான் ஒரு பாதையை, ஒரு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு ஒரு நல்லது பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் இப்போது சனி பகவான் முதல் 20 நாள் குரு பார்வையில் இருக்கார். ஆனால் அந்த முதல் 20 நாள் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் குரு மிதுனத்துக்கு சென்று விடுகிறார் டிசம்பர் 20 தேதிக்கு. அப்போ குரு பார்வை சனிக்கு கிடைக்காது. அப்போது ஏழரை சனியினுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக இருக்கும். குரு பார்வை இருக்க வரைக்கும் தாக்கம் இருக்காது. ஏழரை சனி நடக்குது, ஆனால் நடக்கிற மாதிரி இல்லையே, நாங்கள் நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் டிசம்பர் 20க்கு பிறகு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை சனிக்கு கிடைக்காது. அப்போ தீட்சண்யம் அதிகமாகும்.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயில். அது மட்டுமல்ல, ராகு பகவான் உங்களுக்கு ராசியில் இருக்கார். ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். எதையும் எடுத்தமா முடிச்சமான்னு செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெஸ்ட்டாக வேணும் சார், இன்னும் இதை விட இன்னும் நான் சிறப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், இதை விட இன்னும் பெருசாக வேணும் அப்படின்னு இன்னும் பெருசாக பெருசானு அதை செய்யவே மாட்டீங்க. காலதாமதமாகி கடைசியில் செய்ய முடியாமல் போகும். எந்த ஒரு வேலையும் நினச்சோம்னா இன்றைக்கே செஞ்சிடணும், இன்றைக்கே என்ன இப்போவே செய்யணும், அதுதாங்க சாதிக்க முடியும். அதை விட்டுட்டு பார்க்கலாம் இன்னும் இதை விட பெஸ்ட்டாக வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணாக்கா அது செய்யும் தொழிலுக்கு அழகாக என்ன இல்லை. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருந்தாலும் முதல் 20 நாள் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. கடைசி 10 நாள் குரு பார்வையில் வரார் ராகு. சூப்பர். ராசியை குரு பார்க்குறார், தெளிவாக வந்துடுவீங்க. ரொம்ப முனைப்போடு இருந்து 10-20 தேதிக்கு பிறகு தொழிலில் ஒரு முனைப்போடு இருந்து முழு வீச்சோடு செயல்படுவீர்கள், சாதிப்பீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. செலவு வைக்கும். அதாவது 2ஆம் இடத்துல சனி பகவான், வருமானத்தில் தடை இருக்கும். ஏழரை சனின்னா அதானேங்க. குடும்பத்தில் சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும். கணவன் மனைவி மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு மல்லு கட்டி நிற்பாங்க. போதும் போதும் ஆயிடும் உங்களுக்கு, யாருக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு. அது மட்டும் இல்லை, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், அவங்களும் அவங்களுடைய தாக்கம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டுவாங்க. அதனால் விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போனவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. விட்டு கொடுக்காம இருந்தவங்க ஜெயிச்சதாக சரித்திரமே இல்லை. இதில் பாருங்கள், 10ஆம் இடத்துல சுக்கிரன் 20 நாள் இருக்கார். அவர் யார் அப்படின்னா 4க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். சூரியன் 15 நாள் இருக்கார் 10ஆம் இடத்துல. அப்புறம் 11ஆம் இடத்துக்கு சூரியன் வந்துடுறார். அவர் யாருன்னா 7க்குடையவன். ஸோ 7க்குடையவன் 10ல் இருக்கிறது சிறப்பு, 11ஆம் இடத்தில் இருப்பது இன்னும் சிறப்பு. அப்போது வந்து தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் நல்லது நடக்க போது, சாதிக்க போகிறீங்க. இது ஒரு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா ராஜகிரகங்களை குரு பார்க்குறாரு. ஸோ வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பு அரசாங்கத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை தனியார் துறையில் முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை சொந்தமாக நாங்கள் தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க, என்னங்க, ஒரு சிலர் வந்து ஏழரை சனி போகுது வேணாம் அப்படிங்கிறாங்க. முடிகிற தருவாயில் தாங்க இருக்குது. நீங்கள் தாராளமாக சொந்த தொழில் பண்ணலாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆனால் ஒரு ஜோசியரை அணுகி தொழில் பண்ணால் சிறப்பாக, இல்லை கை நீட்டி சம்பளம் வாங்கிறது சிறப்பாக அப்படின்னு அவர் சொல்வார். அதை ஏற்றுக்கிட்டு அதைப்படி செயல்படுங்க. மற்றபடி இந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, இதில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், மீடியா, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸு, ஆசிரியர்கள், ஜோதிடர்கள் எல்லோருக்குமே ஒரு அற்புதமான நேரம். ஆனால் இந்த ராகு கேது பிடியிலே இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பதால் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை, அதாவது 1008 தடவை நீங்கள் சொல்லுங்கள் ஒரு நாளைக்கு, ஓம் அமிர்த ராகவே போற்றி. அதே மாதிரி 1008 தடவை ஒரே ஒரு நாள் ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு. ஒன்று எந்த கோயிலுக்கும் நீங்கள் போகலாங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டில் உட்காரும்போதோ, இல்லை நடந்து போகும்போதோ, வண்டியில் போகும்போதோ, இல்லை ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இல்லாமல் கொஞ்சம் சும்மா இருக்கிறோம், இல்லை சொந்த தொழில் பண்ண இடத்துல கொஞ்சம் ரெஸ்ட் இருக்குது, சொல்லிக்கிட்டே இருங்க. கவுண்டிங்லாம் பண்ணவே தேவை. இந்த ராகு கேது இருக்கிற கிரகத்திலேயே ரொம்ப வலிமையானது. அவங்களுடைய தாக்கம் இருந்தால் ஒன்றும், அது சரண்டர் தத்துவம். நம்ம அதை சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். கவுண்டிங்லாம் பண்ண தேவை. எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்கள், அது கண்டிப்பாக வைப்ரேஷன் கிடைக்கும். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். ஆனால் தொழிலில் உத்தியோகத்தில் இந்த டிசம்பர் மாதம் சாதிக்க போகிறீங்களா? கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க. என்ன கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும், நண்பர்கள்கிட்டயே கருத்து மோதல்கள் வரும், வீண் வாக்குவாதம் வரும். கொஞ்சம் வாய்ஸ் கம்மி பண்ணி பேசுங்க. கூட்டு தொழில் பண்ணுற இடத்துல கூட்டாளிகள் அவர் எதாச்சதிகாரமாக வேலை பார்ப்பார், அவரை கொஞ்சம் கண்ட்ரோலில் கொண்டு வாங்க, பவ்யமாக பேசுங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா எதிரிகள் இல்லை, எதிரிகளால் தொல்லை இல்லை. கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் குறைஞ்சி புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். இந்த நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு உன்னதமான காலம். ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் கிடைக்கும். 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் டிசம்பர் 20 தேதிக்கு பிறகு மிதுனத்தில் இருந்து பார்வை 11ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போது எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, சாதிக்கக்கூடிய தருணமாக இது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிசம்பர் மாதம் ஏதோ ஒரு நல்லது நடக்க போது. தொழில் ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் எல்லாம் இது பாசிட்டிவாக தான் நடக்கும், நல்லதாகவே அமையப்போகுது அப்படின்னு சொல்லணும். 12, 13, 14 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டியது முருகப்பெருமானை, கந்தசஷ்டி கவசத்தை சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன்.